अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू जय साहब आज आकर कलेंजर का सातवां निनेवी नाल के वास्ते उनकी मगफिरत के लिए उनके औलाद से के उनके औलाद आवला, औलाद के लिए दुआ करने के लिए हजरत मुसा शाह खदी दरबार में आए हुए हैं आप बशीर भाई से थोड़ा इतना। है अस्सलाम वालेकुम वलनकम जय एमबशीर इनकी हम ननजमल्ला कुड़ीरकुम मुन्नाल முதல்வர் ஐயா கலைஞர் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாள் இந்த நினைவு நாளை வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் அவர் நினைவுகளை போட்டி கொண்டே இருக்கிறோம் ஏன்னா இஸ்லாமிய பெருமக்களாக எங்களுக்கு முதன் முதல் அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது அவர் தான் கன்னியமிக்க காகிதமில்லத்தின் மறு உருவமாக வாழ்ந்திருக்கிறார் எங்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்த சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லி கன்னியமித்த காகிதமில்லத்தை அதாவது குரான்ல சொல்லி இருக்க வசனத்துல குரான் இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை இஸ்லாமத்தின் சட்டங்களை தமிழக அரசு சட்டம் மூலமா நிறைவேற்றி தந்தது கலைஞர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைஞருடைய வாரிசு எங்களுடைய மாண்புமிகு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே எங்களை வந்து சிஏ என்ஆர்சி சட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய பெருமக்களை பாதுகாத்து இருக்காரு இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் வந்து இஸ்லாமிய பெருமக்களை ஒழித்து விட்டு இன்னைக்கு தமிழக அரசியலில் புகழ நினைக்கிறாங்க நிச்சயமா எங்க கலைஞருடைய வாரிசு எங்க ஸ்டாலின் தளபதி இருக்கிற வரைக்கும் அது நிச்சயமா அழகாது இந்த தொகுதி என்னுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொகுதி இந்த தொகுதியிலிருந்து சொல்றோம் இந்த தர்கா உலக புகழ்பெற்ற தர்கா இந்த தர்காவில் நான் எப்பவுமே வந்து என்னுடைய மனசார வேண்டிக்குவேன் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் நிச்சயமாக திமுக வெல்லும் இதற்கு சிறுபான்மை மக்கள் நாங்கள் நிச்சயமாக கலைஞருக்கும் கலைஞருடைய வாரிசாகிய எங்களுடைய தளபதி அவர்களுக்கும் தளபதியின் வாரிசான எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் துணை இருப்போம் திமுகவின் வெற்றிக்காக வேறாத உழைப்பு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் அஸ்லாம் வலைக்கம்